ஹாய், நம்ம இன்றைக்கி லெமன் ஊறுகாய் தாங்க செய்ய போகிறோம். இந்த வெயிலுக்கு, அடிக்கிற வெயிலுக்கு இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம ஒரு வருஷம் முழுதும் சாப்பாடுக்கு சைடிஷ்ஷாக இந்த ஊறுகாய் நம்மளுக்கு சூப்பராக உதவுங்க. அதுக்கு நான் தேவையானது லெமன் எடுத்திருக்கேன். இந்த லெமனை வந்து நான் ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடி உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன் வீடியோவில். ஸோ பார்க்காதவங்களுக்கு அதை தெளிவாக சொல்லிடுறேன். இந்த மாதிரி லெமன் நீங்கள் வாங்கி மொத்தமாக வச்சுருந்தீங்கன்னா வீணாக போய்டும். அதுக்கு பதில் நம்ம இந்த மாதிரி புழிஞ்சி மொத்தமாக ஜூஸ் எடுத்து நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த வெயில் நேரத்துக்கு எப்போல்லாம் நம்மளுக்கு ஜூஸ் தேவைப்படுதோ அப்போ டக்குன்னு நம்ம கொஞ்சம் லிக்விடை ஊற்றி சுகர் சிரப்பு ஆட் பண்ணி நம்ம குடிச்சிக்கலாங்க. வெயிலுக்கு ஜூஸும் ரெடி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறதுல ரொம்ப பெனிஃபிட்ஸ் இந்த வெயிலுக்கு. லெமன் சாதத்துக்கும் யூஸ் ஆகும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தோலை தாங்க இப்போ நம்ம தூக்கி போட போகிறதில்ல. இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி கொஞ்சம் கல் உப்பு தேவையான அளவு போட்டு கண்ணாடி பாட்டிலில் குலுக்கி ஒரு 4 நாள் வெயிலில் வச்சு எடுத்துட்டேங்க. ஸோ நான் முன்னாடி வீடியோவிலே சொல்லியிருந்தேன், அதை தான் இப்பயும் சொல்கிறேன். இந்த மாதிரி ஊறுகாய்க்கு ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம ஒரு இந்த மாதிரி சின்ன கரண்டி எடுத்து அதில் பார்த்திங்கன்னா வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூனும் கடுகு ஒரு டேபிள் ஸ்பூனும் போட்டு பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாங்க. கடுகு வந்து கொஞ்சம் வெடியணும், வெந்தயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனால் போதும். பாருங்கள், கடுகு இந்த மாதிரி பொரிஞ்சாதான் கசப்பு தன்மை வராதுங்க. அதுக்காக தான் உங்களுக்கு எவ்வளோ நேரம் காமிச்சேன். ஸோ இது ஒரு பக்கம் ஆறட்டும். நம்ம இப்போ அந்த பாட்டிலில் உள்ள ஊறுகாவை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எம்மியாக ஜூஸியாக இருக்குது பார்க்கும்போதே. நம்மளுக்கு ஒரே கல்லில் 2 மாங்கான்னு சொல்கிற மாதிரிங்க. ஜூஸும் ஒரு தனியாக எடுத்துக்கிட்டோம், பிக்கலுக்கு ஊறுகாய்க்கு நம்ம ஸ்கின்னும் இது எடுத்துக்கிட்டோம். இப்போ தேவையானது நான் வீட்டில் அரைச்ச காஷ்மீரி சில்லி பவுடரை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் போட்டுக்கிட்டேன். நீங்கள் இந்த வெயிலுக்கு காரம் ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம், அதுக்காக நான் குறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் சால்ட்டையும் போட்டு நான் நல்லா ஷேக் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம இந்த 2 பொருளையும் அரைச்சிட்டு வந்துடலாம் ஃபைன் நைஸ் பவுட்ராக. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு பவுட்ரு இப்போ ரெடி ஆகிட்டு இதோட நம்ம இந்த பவுட்ரையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா சேர்த்துட்டு ஸ்பூனால் கலரி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம கொஞ்சம் எல்ஜி பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம் தேவைக்கு ஏற்ப. இப்போ எல்லாம் ஒன்றும் பாதியும் கிளறி விட்டுக்கிட்டு ஒரு பக்கம் தாளித்த கரண்டி எடுத்து, அதாவது தாளிச்சம் கரண்டின்னு வாங்களா, அந்த கரண்டியில் நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி 2 பார்ட்டாக செய்கிறேன். ஒரு நல்லெண்ணெயை கடுகு தாளித்து ஊற்றிக்கிட்டேங்க, ஆறுனதும் சூடாக ஊற்ற வேண்டாம். இன்னொரு பார்ட்டு பார்த்திங்கன்னா வெறும் எண்ணெயை மறுபடியும் நல்லெண்ணெயில் வரமிளகாய் 2, கருவேப்பிலை 2, ஒரு 3 பல்லு பூண்டு நசுக்கி போட்டிருக்கேங்க. அப்போது வாசனையும் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும்.
இப்போ இதையும் தாளித்து நம்ம சூடு போன அப்புறம் இந்த ஊறுகாவோட ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த வெயில் டைம்லேயும் சரி, இந்த நோன்பு டைம்லேயும் சரி, இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நோன்பு டைமில் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு 4 மணிக்கு இந்த ஊறுகாய் இருந்தால் சல்லுன்னு சாப்பாடு இறங்குங்க. அது மட்டும் இல்லாமல் வெயில் டைமில் ரெடி பண்ணி வச்சிட்டா நம்மளுக்கு எப்போ வேணாலும் சைடிஷ் இல்லைன்ற ஒரு ஃபீலிங்கே இருக்காது. ஊறுகாய் இருந்தாலே போதும், ஒரு பவுல் சாப்பாடும் சாப்பிட்லாம். அதுவும் நம்ம வீட்டிலையே எந்த ஒரு பொருளும் கெமிக்கல் இல்லாத பொருளும் ஆட் பண்ணாமல் செய்கிறது ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதுவும் வினிகர் கூட எதுவுமே சேர்க்கலாங்க. ஸோ ஹெல்த்தியான பொருள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். இது நம்மளுக்கு ரொம்ப நாள் கெடாமல் நல்லா இருக்குங்க. வெயிலில் பதப்படுத்தி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, மற்றபடி எதுவும் செய்ய வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு பாட்டில் போல் இருக்குது. ஸோ கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க சிட்ரிக் ஆசிட் ஃப்ரூட்ஸ் எல்லாமே. அப்போ தான் நம்மளுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ரெஃப்ளெக்ட் பண்ணாது. ஸோ இதை நான் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஒரு பாட்டில் போல் எனக்கு கொஞ்சம் குறையாவே வந்திருக்குங்க. பாருங்கள், சூப்பரான எம்மியான ஜூஸியான இந்த வெயில் டைமில் ஈஸியாக நம்ம ரெடி பண்ணக்கூடிய லெமனை வச்சு 2 பொருள் ரெடி பண்ணியிருக்கோம். ஒன்று ஜூஸு, ஒன்று ஊறுகாய். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு ஒவ்வொன்றா வரும். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. Bye.